Nuvali Viziyaadi நேயர்களுக்கு சாய் சுதாவின் அன்பு வணக்கங்கள். இது கறுப்பு எம் ஜி ஆர் என்றும் கேப்டன் என்றும் தமிழக மக்களால் கொண்டாடப்பட்ட நடிகரும் தேசிய முற்போக்கு திராவிடக் கழகத்தின் கட்சியின் தலைவருமான திரு விஜயகாந்த் அவர்களின் நினைவேந்தல் பதிவு ஆகும். திரு விஜயகாந்த் அவர்கள் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பத்தி ரெண்டாம் ஆண்டு ஆகஸ்ட் மாதம் இருபத்தி ஐந்தாம் நாள் விருதுநகர் மாவட்டம் அருப்புக்கோட்டை அருகே ராமானுஜபுரம் என்ற ஊரில் அழகர்சாமி என்பவருக்கும் ஆண்டாள் என்ற அம்மாவிற்கும் பிறந்தவர். சிறுவயது முதலே இவரது குடும்பம் ஏழ்மையான குடும்பம்தான். இவரது ஒரு வயதிலேயே இவரது அம்மா தவறிவிட்டாங்க. அதன் பிறகு இவரது குடும்பம் மதுரைக்கு இடம் பெயர்ந்து விட்டதுன்னு சொல்றாங்க. இவர் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுவத்தி ஆறு முதலே திரைப்பட வாய்ப்பை தேடத் தொடங்கினார். எழுபத்தி எட்டுல என் கேள்விக்கு என்ன பதில் என்ற திரைப்படத்தில் திரு ரஜினிகாந்த் அவர்களின் தம்பியாக துணை நடிகராக நடிப்பதற்கு வாய்ப்பு கிடைத்தது. ஆனா ஒரு மூன்று நாள் படப்பதிவுக்கு பிறகு அவரை இந்த படத்திலிருந்து நீக்கியதாக சொல்லப்படுறது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்பதில் இவரது முதல் திரைப்படம் இனிக்கும் இளமை என்ற படம். இதில் வில்லனாக இவர் நடித்தார். ஆனால் இந்த படம் தோல்வியடைந்ததுன்னு சொல்றாங்க. அதன் பிறகு நடித்த இரண்டாவது படம் தான் அகல் விளக்கு. இதில் இவர் கதாநாயகனாக நடிச்சிருக்கிறாங்க. இதுக்கு இவருடைய கதாநாயகியாக இவருக்கு துணையாக நடித்தவர் சோபா. இந்த படம் வெற்றி அடைந்ததுன்னு சொல்றாங்க. அந்த படப்பதிவின் சமயம் நடந்த ஒரு சம்பவம் தான் இவர் நடிகர் சங்க தலைவராக இருந்த வந்து இருந்தபோது கொண்டு வந்த திட்டமான லைட்மேன்லிருந்து கதாநாயகன் வரை அனைவருக்கும் ஒரே மாதிரியான தரமான உணவு என்ற திட்டம் வருவதற்கு செயல்படுவதற்கு காரணமான சம்பவம் நடந்ததுன்னு சொல்றாங்க. அந்த மாதிரி இவர் அனைவரையும் சமமாக நடத்தியதுதான் கேப்டன் என்று அனைத்து நடிகர்களும் இவரை மனதாக மனதார அழைத்தாங்க. நலிந்த நடிகர்களுக்கு இவர் மனதார செய்த உதவிகளும் நடிகர் சங்க உறுப்பினர்களுக்கு ஓய்வூதிய திட்டம் கொண்டு வந்ததும் இவரை கறுப்பு எம் ஜி ஆர் என்று அழைப்பதற்கு காரணமாக அமைந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஒன்னில் எஸ் ஏ சி என அழைக்கப்படும் எஸ் ஏ சந்திரசேகரன் அவர்களுடன் இணைந்து அவருடைய இயக்கத்தில் நடித்த முதல் படம் சட்டம் ஒரு இருட்டறை ஆகும். அதன் பிறகு இரு இவர்களுடைய கூட்டணி வெற்றி கூட்டணியாக அமைந்ததுன்னு சொல்லலாம். எஸ் ஏ சி அவர்களின் இயக்கத்தில் இவர் நிறைய திரைப்படங்களை நடிச்சிருக்கிறாரு. காவல்துறை அதிகாரியாக மட்டும் இவர் தனது திரைப்பட வாழ்க்கையில் இருபத்தி ரெண்டு திரைப்படத்திற்கு மேல் நடிச்சிருக்காரு அப்படின்னு சொல்றாங்க. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி நாலில் மட்டும் இவர் நடித்த திரைப்படங்கள் பதினெட்டு, எண்பத்தி ஐந்தில் பதினேழு திரைப்படங்கள் இவர் நடித்து வெளிவந்ததாக சொல்கின்றது ஒரு புள்ளி விவரம்.
இவர் நடித்த திரைப்படங்கள் கன்னடம், தெலுங்கு, மலையாளம் அப்படி பல பிற மொழிகளில் மொழிபெயர்ப்பு செய்யப்பட்டு டப்பிங் செய்யப்பட்டு வந்திருக்குது. ஆனால் இவர் தமிழை தவிர வேறு திரைப்படங்களில் வேறு மொழிகளில் நடித்தது இல்லை. இவருடைய திரைப்பட வாழ்க்கையில் திருப்புமுனை தந்த படங்களாக எதை எதை சொல்லலாம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, புலன் விசாரணை, ஊமை விழிகள், வைதேகி காத்திருந்தாள், சொக்கத்தங்கம், சின்ன கவுண்டர் போன்றவற்றை நம்ம சொல்லலாம். காவல்துறை அதிகாரியாக, இரட்டை வேட நாயகனாக, குணச்சித்திர நாயகனாக, தேச பக்தராக இப்படி பல வேடங்களில் இவர் நடித்தாலும் அனைத்து வேடங்களிலும் இவர் மனதார அவரை அர்ப்பணித்து நடித்து அவர் நம்முடைய மனதை கொள்ளை கொண்டார்னு சொல்லலாம். இவர் நடித்த கடைசி திரைப்படம் அவர் அவருடைய மகன் சண்முக பாண்டியன் கதாநாயகனாக நடித்த சகாப்தம் திரைப்படத்தில் சிறப்பு கதாபாத்திரத்தில் நடித்த படமே சகாப்தம் திரைப்படமே இவர் நடித்த கடைசி திரைப்படம். இது ரெண்டாயிரத்து பதினைந்தில் வெளிவந்தது. இப்படி தனது திரைப்பட வாழ்க்கையிலும் அரசியல் வாழ்க்கையையும் செம்மையாக செய்த திரு விஜயகாந்த் அவர்கள் உடல்நலக்குறைவு காரணமாக சென்ற வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூன்றாம் ஆண்டு டிசம்பர் இருபத்தி எட்டாம் தேதி மறைந்தார். அவருடைய மறைவு அன்று எக்கச்சக்கமான மக்கள், கோடிக்கணக்கான மக்கள் திரள் திரளாக குவிந்தனர் அவருடைய இறுதிச் சடங்குகள் செய்கின்ற இடத்துக்கு. எல்லோருடைய மனதையும் இடம் பிடித்தவர் விஜயகாந்த் அவர்கள். அவருடைய மறைந்த அன்று Nuvali Viziyaadiயில் அந்த சோகத்தின் காரணமாக பதிவு தர இயலவில்லை. இன்று முதலாம் ஆண்டு நினைவு நாளன்று அவருக்கு சிறு நினைவு பதிவு நான் இன்றைக்கு தந்திருக்கின்றேன், அவருக்கு சமர்ப்பிக்கின்றேன் திரு விஜயகாந்த் அவர்களுக்கு. இன்னும் ஒரு மிக நீண்ட பதிவு நான் தர விரும்புகிறேன். இன்னும் சில நாட்களில் அந்த பதிவு அவருடைய நினைவாக நான் தர விரும்புகிறேன். அது நிச்சயம் உங்களை வந்தடையும். திரு விஜயகாந்த் அவர்களுக்கு இப்பதிவினை சமர்ப்பித்து விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.